சித்தர் வாக்கு என்பது சித்தர்கள் அருளிய ஞான போதனைகள், மந்திரங்கள் மற்றும் பாடல்களை குறிக்கும். இதன் மையக் கருத்து, கடவுளை எங்கும் தேடாமல் நமது உடம்புக்குள்ளேயே உடம்பே கோயில், பரமாத்மாவை கண்டறிந்து உடலை பேணுவதே உண்மையான இறைப்பணி என்பதாகும். மேலும் இவை மருத்துவம், வேதியியல், வானியல் போன்ற துறைகள் பற்றிய ஆழமான தகவல்களையும் கொண்டிருக்கும். இதில் திருமூலர், அகத்தியர், போகர் போன்ற 18 சித்தர்களின் வாக்குகளும் அடங்கும். சித்தர் வாக்குகளின் சாராம்சம்: உடம்பே கோயில், கடவுள் தனியாக எங்கும் இல்லை, நம் உடல்தான் பரமாத்மாவின் இருப்பிடம். எனவே உடலை பாதுகாப்பதே இறைப்பணி. ஞானமும் பயிற்சியும். சித்தர்கள் மந்திரங்கள், யோக பயிற்சிகள் மூலம் ஆன்ம ஞானத்தை அடைந்து அதன் அனுபவங்களை வாக்குகளாக பகிர்ந்தனர். பல்வேறு துறைகள். சித்தர் பாடல்களில் சித்தர் வாக்குகள் மருத்துவம், காயகல்பம், ரசவாதம், வானியல், தத்துவம் போன்ற பல துறைகள் மூல மந்திரம், பாடல்கள் மூலம் வழிகாட்டுவார். திருமூலர் திருமந்திரம் மூலம் உடம்பின் முக்கியத்துவத்தை வலியுறுத்துபவர். போகர் பழனி மலையுடன் தொடர்புடையவர், மந்திரங்கள், வைத்திய முறைகள் பற்றி அருளியவர். தேரையர் பணத்தை பின்தொடர்வதன் வீண், நோயின் வருகை குறித்து எச்சரிப்பவர். உதாரணங்கள்: தேரையர் சித்தர் வாக்கு. போய்க்கொண்டிருக்கின்றானே பணத்தின் பின்னே, அறிந்தும் பின்னோய் வந்துவிட்டால் யாராலும் முடியாதடா. பணத்தை துரத்திச் செல்வதால் ஏற்படும் ஆபத்து. சுருக்கமாக, சித்தர் வாக்கு என்பது உடலையும் மனதையும் தூய்மைப்படுத்தி சுய அறிவின் மூலம் இறைவனை அடையும் வழியை காட்டும் ஞான மொழியாகும்.